ஒரு காலத்திலே உங்ககிட்ட அட்வைஸ் கேட்டவங்க, உங்ககிட்ட பாடம் படித்தவங்க, இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் காண பிறந்தவங்க, உங்களுக்கு முன்னாடி லைஃப்பில் எங்கேயோ போயிருக்கலாம், எவ்வளவோ உச்சாணி கொம்புக்கு எவ்வளவோ உயரத்துக்கு போயிருக்கலாம். அதெல்லாம் நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்களா? அவங்களாம் எங்கேயோ போயிட்டாங்க, அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணேன், அவங்களுக்கு நான் பாடம், அவங்களுக்கு நான் லெசன் எடுத்திருக்கேன். ஆனால் இன்றைக்கி நான் வந்து அப்படியே அதே இடத்துல இருக்கேன், அவங்க எங்கேயோ போயிட்டாங்கன்னு சொல்லி வருத்தப்படுறீங்களா, வேதனைப்படுறீங்களா? ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, இந்த வாழ்க்கை வந்து அடுத்த செகண்டில் என்ன வந்து ஒரு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்குன்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த செகண்டில் வந்துட்டு எது வேணால் மாறலாம். உச்சாணி கொம்புக்கு போனவங்க அப்படியே கீழே விழுந்து நொறுங்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதில் பாதாளத்தில் இருந்தவங்க அப்படியே கோபுரத்தோட உச்சிக்கு போய் உட்கார்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னு சொன்னால், காலம் இன்னும் முடியலைங்க, உங்கள் வாழ்க்கை இன்னும் முடியலைங்க, எவ்வளவோ இருக்குது, கடல் நீளமான அந்த வாழ்க்கை இருக்குது. அதனால் எதுக்கும் வருத்தப்படாதீங்க, வேதனைப்படாதீங்க. அடுத்த செகண்ட், அடுத்த நிமிஷம், அடுத்த நாள், அடுத்த வாரம், அடுத்த மாதம், இல்லை அடுத்த வருஷம் எப்படியோ உங்கள் வாழ்க்கை வந்து சேஞ்ச் ஆகும். நம்பிக்கை தான் வாழ்க்கை. ஓகே, தைரியமாக இருங்க, தெம்பா இருங்க, எதுக்குமே கவலைப்படாதீங்க. ஓகே, சந்திப்போம் நண்பர்களே. வணக்கம்.